அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சூப்பராக இருக்கிறீங்களா? அதாவது insurance கம்பெனியில் முதலீடு பண்ணி நம்ம வந்து கேரண்டியான ரிட்டர்ன் நம்ம பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கம்பெனிகளை சொல்லலாம். அதில் நான் ஒரு முதலீடு பண்ணியிருக்கேன் பல நிறுவனங்களில். ஸோ முக்கியமாக எனக்கு பிடிச்ச ஒரு மணி பேக் திட்டம் ஃபினிஷ் ஆக போயிடுச்சு. அதில் வந்து கரெக்டான முறையில் பணத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நிதி நிறுவனத்தை பற்றி நான் சொல்கிறேன். உங்களோட சேமிப்பை இதுலேயும் நீங்கள் சேமிக்கலாம். ஸோ நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சேமிச்சுட்டு நீங்கள் வருத்தமும் பட வேணாம். நான் பொதுவான கண்டென்ட்டில் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. அதாவது நிறைய நிறுவனங்கள் எல்ஐசி இருக்குது, SBI இருக்குது, கோட்டாக் இருக்குது, மஹேந்திரா இருக்குது, பிர்லாசன் லைஃப் இருக்குது, நிறைய கம்பெனிகள் இருக்குது. நான் சொல்கிறது SBI எல்ஐசி இது வந்து ஒரு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது, கவர்மெண்ட் கம்பெனி. ஸோ இப்போ மணி பேக்குங்கக்கூடிய ஒரு திட்டத்தில் வந்து நீங்கள் பர் பர்சன்டேஜை நீங்கள் கழிச்சிக்கோங்க. ஒன் லேக்ஸ் நான் வந்து முதலீடு பண்ணுறேன். ஒன் இயருக்கு வந்து ஒன் லேக்ஸ் நான் பண்ணுறேன். பதினஞ்சு வருஷம் நம்ம வந்து கட்டுற மாதிரி இருக்குது. அதுலேருந்து வந்து ஒரு அஞ்சு வருஷம் தானே அது கட்டிக்கக்கூடிய ஒரு பிளான்லாம் இருக்குது. அந்த பிளானை பற்றிலாம் நம்ம சொல்லக்கூடாது. ஸோ இதெல்லாம் insurance பண்ணுறாங்களே, இப்போ இது சம்மந்தமாக நம்ம பேசும்போது அவங்கள்ட்ட பணங்கணம் வாங்கியிருக்கோமா? ஸோ கோல்மால் எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு மக்களுக்காக நான் பெற்ற இன்பத்தை வையகமும் பெறட்டும் அப்படிங்கிறது கோரிக்கைகள் தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஒரு லட்ச ரூபாய் நீங்கள் கட்டினீங்கன்னா நாலு வருஷம் நீங்கள் அஞ்சு வருஷம் நாலு வருஷம் முடிஞ்சோடனே நாலு லட்ச ரூபா நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிட்டத்தட்ட வந்து மணி பேக்காக உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ அதே மாதிரி பதினஞ்சு வருஷம் நீங்கள் கட்டணும். கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு டோட்டலாக டுவெண்ட்டி லேக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் டுவெண்ட்டி லேக்ஸ் நீங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் ப்ளஸ் இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வந்து மணி பேங்க் அந்த திட்ட காலம் முடிஞ்சு இருபதாவது வருஷம் உங்களுக்கு வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஆறு லட்சம் ரூபாய் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர வச்சிடுறாங்க. இந்த திட்டம் மூலமாக நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து வயது வந்து நாற்பதுக்கு முன்னாடி இருக்கணும். ஏன்னா வந்து அறுபது வயசுக்கு முன்னாடி அந்த ப்ரீமியத்தை க்ளோஸ் பண்ணி அறுபது வயசுக்கு மேலே அந்த ப்ரீமியம் செல்லாது. அது இல்லாமல் ஆயுள் காப்பீடும் இதில் கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில் வந்து தமிழக மக்களுக்கும் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இது மாதிரி இன்னும் டீட்டெயில்ஸாக நம்ம போகணும்னு சொன்னாக்கா நம்ம ஒரு முகவரை பிடிச்சி நம்ம விவரங்கள்லாம் கேட்கணும். ஸோ இந்த விவரமே உங்களுக்கு போதுமானது. அதுக்கு சம்மந்தமாக உங்கள் டீட்டெயில்ஸ்னால் முகவரை உங்களுடைய ஏஜென்ட் மூலமாக தான் நம்ம போட முடியும். நானும் ஒரு ஏஜெண்டாக இருக்கிறதுனால நான் இது சம்மந்தமாக வந்து விரிவாக நம்ம சொல்ல முடியாது. எந்த கம்பெனியை சொன்னாலும் அந்த கம்பெனியுடைய அவங்களுக்கு தான் பணம் போடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். நிறைய கம்பெனிகள் இருக்குது. ஆனால் சேஃபான்னு பார்த்தோம்னாக்கா ஒரு ரெண்டு கம்பெனி SBI அண்ட் எல்ஐசி. இதில் வந்து நீங்கள் வந்து மணி பேக் பிளானில் போட்டிங்கன்னா நிச்சயமாக கேரண்டி ரிட்டர்ன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சும். எனக்கு ரெண்டு தடவை ரெண்டு ரெண்டு ரிட்டர்ன் கிடைச்சிருக்குது. கண்டினியூ ஓடிக்கிட்டு இருக்குது. ஒன் லேக்ஸில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பத்தாயிரம் ரூபாயில நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கங்க. பத்து லட்ச ரூபாய் என்ன நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கங்க. வருஷத்துக்கு நீங்கள் கட்டலாம், ஆறு மாதமும் கட்டலாம், த்ரீ மந்த்ஸ் ஒரு பிளானும் இருக்குது. மூணு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டலாம்னாலும் நீங்கள் கட்டலாம். ஆனால் இயர்லி வந்து ஒரு டென் தௌசண்ட்லேருந்து ஒன் லேக்ஸ் வரைக்கும் கட்டிங்கன்னா ரிட்டர்ன் வந்து நல்லா ஹெவியாக இருக்கும். இதன் அடிப்படையில் சேஃபான முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்கள் புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.